ஹாய் நண்பா நண்பீஸ், கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் பென்ஷனுக்கான முக்கியமான அப்டேட்டு. நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான சைன் பண்ணியிருக்காரு. இதனால கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு பல நல்ல நன்மைகள் கிடைக்க போகுது. அதெல்லாம் என்னன்ட்டு இந்த பதிவில் பார்க்கலாம். எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், கடந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு இன்சூரன்ஸு, எஜுகேஷன் லோனு, அப்புறம் மேரேஜ் ஃபண்டு, இது மாதிரி நிறைய விஷயம் வந்து உயர்த்தி வழங்கப்படும் முதலமைச்சர் வந்து அனௌன்ஸ் பண்ணார். இப்போ இது விஷயமா 7 பேங்க் கூட வந்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காரு, சைன் பண்ணியிருக்காரு. இந்த 7 பேங்க் மூலமாக இவங்க நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து கிடைக்க போகுது. ஸோ மேலும் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் தனிநபர் வங்கி கடன் ஆகட்டும், கல்வி கடன், வீட்டு கடன் இவையெல்லாம் வட்டி சலுகையாக கூட கொடுக்க தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தை நடத்தி ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்காரு அந்த 7 பேங்க் கூட. அந்த 7 பேங்க்கும் பார்த்தீங்கன்னா எந்தெந்த பேங்க்னா State Bank of India, Indian Bank, Canara Bank, Axis Bank, ICICI Bank, Union Bank of India, Punjab National Bank. So இது மாதிரி 7 பேங்க் கூட பார்த்தீங்கன்னா தமிழக அரசு ஊழியர்களின் நலனை காப்பதற்காக ஒருங்கிணைந்த ஒப்பந்தத்தில் பார்த்தீங்கன்னா கையெழுத்து போட்டிருக்காரு. இந்த திட்டம் எல்லாமே பார்த்தீங்கன்னா மே 27ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் சொல்லியிருக்காங்க. மே 27 டியூஸ்டேலேருந்து பார்த்தீங்கன்னா இது அமலுக்கு வரப்போகுது. ஸோ கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோட நலன்களையும் அவங்களுடைய குடும்ப நலன்களையும் கருத்தில் கொண்டு நவீன முறையில் இந்த பங்கேற்பை வழங்கும் வகையில் திட்டம் வந்து உருவாக்கியிருக்காங்க. இதனால் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த விபத்து காப்பீடு, மருத்துவ காப்பீடு போன்றவற்றை ஒரே திட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைக்கப்படும் சொல்கிறாங்க. இது இந்தியா முழுவதும் முறையாக செயல்படுத்தப்படும் சொல்லியிருக்காங்க. தனிப்பட்ட பயன்கள் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இருக்க குழந்தைகளுக்கு உயர்கல்விக்கு பார்த்தீங்கன்னா 10 lakhs வரைக்கும் எஜுகேஷன் லோன் வந்து பெற முடியும். மருத்துவ அவசர நிலைகளை 10 lakhs வரைக்கும் பார்த்தீங்கன்னா மருத்துவ காப்பீடு வந்து அமையும் சொல்கிறாங்க. முக்கியமாக இத்திட்டம் பார்த்தீங்கன்னா ஊழியர்களுக்கு மட்டும் இல்லாமல் ஓய்வு பெற்ற பிறகும் செயல்படுத்தப்படும் சொல்கிறாங்க. ஸோ கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கான நல வழிகளில் புதிய அத்தியாயம் ஆரம்பமாயிருக்கான். இது ஊழியர்களின் நம்பிக்கையையும் அரசு சேவையின் தரத்தையும் உயர்த்தும் சொல்கிறாங்க. ஸோ முக்கியமாக State Bank of India, Indian Bank, Indian Overseas Bank, Canara Bank, Axis Bank, Bank of Baroda, Union Bank of India அந்த 7 முன்னோடி பேங்க்கில் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய சேலரி அக்கௌண்ட் இருந்தால் அவங்களுக்கு ஏகப்பட்ட சலுகைகள் கிடைக்கும். இன்சூரன்ஸு, லோன்ஸு, அது மட்டும் இல்லாமல் அவங்களோட டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டு விஷயமா நிறைய சலுகைகள் கிடைக்கும். என்னென்ன சலுகைகள் கிடைக்கும்னு செப்பரேட்டாக ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள், டவுட் எதனா இருந்தால் கமெண்ட்ஸ் காமெண்ட் பண்ணுங்கள், கிளாரிஃபை பண்ணிக்கலாம். Thank you நண்பா நண்பீஸ்.